MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அவ்வளோதான். ஹலோ, அனைவருக்கும் மதிய வணக்கம். சார் சொன்ன மாதிரி நான் கோவையிலிருந்து இவங்களுடைய வழிகாட்டின்படி நான் இங்கே வந்திருக்கேன். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. உங்களுக்கு நான் இன்னைக்கு ஒரு சின்ன 2 டிப்ஸ் கொடுக்கறதுக்கு தான் எனக்கு டைம் இருக்கு. என்னுடைய குருநாதர் 15 வருடத்திற்கு முன்பு என்னுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா சுபம் மாரிமுத்து அவர்கள். இங்க அமர்ந்திருக்கும் மாரிமுத்து ஐயா தான் என்னை இந்த இடத்துக்கு பேச வைக்கிற அளவுக்கு என்னை உருவாக்கி கொடுத்தாரு. அடுத்ததாக முகுந்தன் முரளி ஐயா வழிநடத்தி கொடுத்தார். இந்த 2 வருட காலமாக அவருடைய நட்பு கிடைத்து எல்லா மாநாட்டிற்கும் சென்று நான் வந்து சில என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு தொழில தான் இருக்கோம். மேக்சிமம் நம்மளுக்கு 99% நம்ம வந்து அவங்கவுங்க ஆஃபீஸ் போட்டு தொழில் பார்த்துட்டு இருப்போம். இந்த தொழிலில் நிறைய பேத்துக்கு வாக்கு பலன். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, நான் வந்து எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவேனா, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அடுத்தது நம்மளுக்கே தொழில், நம்மளுக்கே நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு வீட்டுக்கு வர, நம்மளோட ஆஃபீஸ்க்கு வர வைக்கிறதுக்கு சில ஒரு தாந்திரிக முறை தான் உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல நான் 2 விஷயம் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ஆலமரம், இன்னொன்று வந்து அரச மரம். ஆள் மனம், ஆள் கடல். நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண்ணுடைய ஆள் மனசை வந்து நம்ம வந்து கணிக்க முடியாது, கடலுடைய ஆழத்தை நம்ம நிர்ணயிக்க முடியாது. அது போலதான் ஆலமரத்துடைய அடிபாகத்தை நம்ம யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த காலத்துல ஜேம்ஸ் அரசர் அரசாங்கத்தை போல நிறைய வர்த்தக வணிகர்கள் வந்து ஆலமரத்துக்கு அடியில தான் வியாபாரம் பண்ணாங்க. அப்ப பிரிட்டிஷ்காரங்க அந்த வழியா வரும்போது பார்த்தாங்க, என்ன இங்க இத்தனை வியாபாரங்கள் நடக்குது, அங்க கட்ட பஞ்சாயத்து எல்லா விஷயங்களும் அங்க நடக்குது. அங்க நின்னுதான் கூடி பேசுவாங்க, ஒரு பொருளை விற்கிறதுக்கு விலை நிர்ணயிப்பாங்க. அடுத்தது ஒரு முடிவு கிடைக்கணும்னா அந்த இடத்துலதான் அவங்களுக்கு அறியாமல் அந்த இடத்துல செஞ்சது. ஏன்னா அது ஒரு ஏக்கர் அளவுக்கு அது பறந்து விரிந்து காணக்கூடிய ஒரு மரமாக கூட இருக்கக்கூடியது. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணணும், அந்த இடத்துடைய வேரை எடுத்து நம்ம அது அடுத்தது பாத்தீங்கன்னா அரச மரம். இந்த 2 மரத்துடைய வேரை எடுத்து, வேர் வந்து மேலால் இருக்கக்கூடிய வேரோ இல்ல குச்சியோ நம்ம எடுத்து ரெண்டையும் ஒரு சிகப்பு துணியில கட்டி, சிகப்பு என்பது நிலக்காரகன் செவ்வாய். அப்போ செவ்வாய் என்பது நிலத்திலிருந்து வரக்கூடியது, இலைகள் என்பது பிறக்கக்கூடியது குரு.
ஆழமா ஒரு ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடியது வந்து சூரியன். சூரியன், குரு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுமே நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு ராஜ கிரகங்கள். அப்ப இந்த மூன்று கிரகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எந்த ராசியிலுமே இல்லைன்னா நம்ம வீடு வாங்க முடியாது, வண்டி வாகனங்கள் நம்மளுக்கு சரியா அமையாது, தொழில் ஸ்தானமும் நம்மளுக்கு நல்ல விதமா அமையாது. இதுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல ஒரு கிரகங்கள் இருந்துட்டா கூட நம்மளுக்கு எல்லாம் நடக்கும். அப்ப இந்த ரெண்டு மரத்துடைய வேரையும் எடுத்து நீங்க வணங்கக்கூடிய உங்க குலதெய்வத்துக்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மக்கள் கூட்டத்தை வரவைக்க கூடும். ஏன்னா அரச மரம் என்பது அரசன் மரம், அரசனை போல் வாழக்கூடியது. ஆலமரம் ஆழமான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு நிர்ணயிக்கக்கூடியது. அப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் ஒருத்தருக்கு நீங்க பரிகாரமா கொடுக்கணும். என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, சட்ட சிக்கல் பிரச்சனை, ஒருத்தர் வாக்குவாதம், ஒரு கோர்ட்டு, இதெல்லாம், ஏன்னா அங்க வந்து கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு. அப்ப அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க அதை நடத்தி கூட பாருங்க. அதே மாதிரி பணம் வரக்கூடிய இடத்துல நீங்க இது ரெண்டும் சேர்ந்து வைக்கும் போது என்ன அப்படின்னா, இருவரும் ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனுடைய ஒரு மரங்கள். அப்ப இந்த ரெண்டு மரங்களும் நம்மளை நல்லா நிலைநிறுத்தி வைக்கும். அப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் சூரியன், செவ்வாய், குரு இந்த மூணு கிரகங்களுமே நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்ப இந்த மூன்று கிரகங்களும் ஆக்டிவேட் ஆகுறது எப்ப எடுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் பண நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஏதாவது சொந்தக்காரங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தா அவங்க மூலியமாவும் செய்யலாம். இல்ல நீங்க அந்த ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போய் நீங்க இதை எடுத்துட்டு கூட நீங்க வரலாம். அன்றிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு கண்டிப்பா நல்லா நிலைச்சு நிற்கும். இதை வந்து நான் நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துலயும் நாங்க சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு ஆழமான ஒரு விஷயமா நம்ம சின்ன பரிகாரமா கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஊமத்தங்காய். இந்த ஊமத்தங்காய் பத்தி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, என்னன்னா அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு. ஒரு குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கிறது எப்படி அப்படின்னு நிறைய பேரும் நிறைய விதமான ஒரு அமைப்புல நம்ம சொல்லியிருப்பாங்க. இதே ஊமத்தங்காய் என்பது காளியின் வடிவம். இந்த காளியின் வடிவத்துக்குடைய அதுக்குள்ள இருக்கக்கூடிய விதைகள் வந்து ரொம்ப பிரதிஷ்டை பெற்றது. அப்ப இந்த ஊமத்தங்காயை எடுத்து ஒரு மஞ்ச துணியில ஒரு ரூபாய் காயின் வச்சு அருகம்புல், அருகம்புல் என்பது கேது, நம்மளுடைய தடங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது. இதை எடுத்து நீங்க கட்டி உங்களோட வியாபார ஸ்தலங்கள்ல யாராவது வர்றதுக்கு பாக்குற மாதிரியே நீங்க கட்டி வைக்கும் போது ஒவ்வொரு 15 நாளுக்கு ஒரு முறை நீங்க மாத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விசேஷங்கள் உண்டு பண்ணும். அடுத்தது துவாரகா நதியின் துணை நதி தான் கோமதி. இந்த கோமதி சக்கரம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம். அப்ப இந்த கோமதி சக்கரம் என்ன அப்படின்னா விஷ்ணு பகவானுடைய அம்சம். இந்த விஷ்ணு பகவானுடைய அம்சத்தை 9 கோமதி சக்கரத்தை எடுத்து 9 கட்டமா நம்ம ஒரு கட்டத்தை உருவாக்கிக்கோங்க. ஒரு தட்டுல குங்குமம் வச்சு 9 கட்டமா இந்த கட்டத்தை உருவாக்கி மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள். நம்மளுக்கு வந்து ஜோதிட இதுல மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் இருக்கு. இதை கண்டிப்பா எல்லாரும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க என்னோட போன் நம்பருக்கு இதுக்கு நீங்க உங்களோட விளக்கத்தை எனக்கு தெரிவிக்கலாம். முதல் நாள் 9 கட்டத்துல மேல் நோக்கு நாளா வைங்க. கோமதி சக்கரத்தை மேல் நோக்கி பார்த்த மாதிரி வைங்க. அடுத்த நாள் கீழ் நோக்கி வைங்க. மேல் நோக்கு நாள்ல என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு நடக்குமோ அதெல்லாம் நடக்கும். நெக்ஸ்ட் டே கீழ் நோக்கி. இப்படி தினமும் நீங்க மாத்திட்டே வரும்போது நவ கிரகங்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த விஷயத்தை நீங்க செஞ்சு தினமும் செஞ்சுட்டு வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் மாத்தணும். கண்டிப்பா இந்த விஷயம் உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். நம்மளுடைய கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும். நன்றி. விடைபெறுகிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9944555797. ஜெயம் ஜெயஸ்ரீ.
மீண்டும் அடுத்த மாநாட்டில் சந்திப்போம். அதை சொல்லிருங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்க. சரி, ரைட். அடுத்தபடியாக.